நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மரணத்துல மர்மம் இருப்பதாக தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுமே வந்துட்டு சந்தேகப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்பப்ப வர செய்திகள்லாம் வந்துட்டு ஜெயலலிதாவின் மரணம் இப்படிதான் இருந்துச்சு இப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, ஆனா அதற்கு சரியான ஆதாரங்கள் இன்றளவுமே வந்து தமிழக மக்கள் கிட்ட வந்துட்டு சரியா காட்டவே இல்லைங்க. அதாவது ஒரு டிரைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா தரப்பு டிரைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதா வந்துட்டு மருத்துவமனையில அடிச்சே கொன்னாங்க அப்படின்னு சமூக வலைதளத்துல செய்தி வெளிவந்தது. இப்போ அதாவது லேட்டஸ்டா நேத்து வந்துட்டு அப்போலோ மருத்துவமனையில ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வரும்போதே வந்துட்டு அவங்களோட உடம்புல பல்சே கிடையாது, அதாவது அவங்க மருத்துவமனைக்கு கொண்டு வரும்போதே வந்துட்டு இறந்துதான் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால மக்கள் இன்னும் பயங்கரமா கொதிச்சு போய் 75 நாளா வந்துட்டு செத்த பணத்துக்காக வந்துட்டு மருத்துவம் பார்த்திருந்தீங்க அப்படின்ட்டு அப்போலோ மருத்துவர்களையும் சசிகலா தரப்பினரையும் வந்துட்டு பயங்கரமா தாக்கி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜெயலலிதா அவர்களோட கால் வெட்டி எடுக்கப்பட்டதாக கூட வந்துட்டு நம்ம சில வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருந்தோம். மேலும் வந்துட்டு ஜெயலலிதாவின் உடல் வந்துட்டு பதப்படுத்தப்பட்டதுக்கான ஆதாரங்கள் அவங்களுடைய முகத்துல வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உறுதி செய்யும் வகையில டாக்டர் ரிச்சர்ட் பீலேவே வந்துட்டு அவருடைய நேரடி பேட்டியில வந்துட்டு பயங்கரமா ஒளறி கொட்டியிருக்காருங்க. அதாவது ஜெயலலிதா வந்துட்டு பதப்படுத்தப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஜெயலலிதாவிடம் வந்துட்டு கை நாட்டு வாங்கினாங்களாம், ஒரு பேப்பர்ல கை நாட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ வந்துட்டு ஜெயலலிதா சுயநினைவுடன் தான் இருந்தாரோ அப்படின்னும் அவங்க வந்துட்டு பேசிதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெயலலிதா சுயநினைவுடன் இருந்தா எதற்காக கை நாட்டு வாங்கணும் அப்படின்னு இப்ப எல்லாமே கேள்வி கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 மொழிகளை நன்கு கற்று தேர்ந்திருந்த நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு எதற்காக கை நாட்டு போட போறாங்க? இது நியாயமான கேள்விதான். ஆனா இப்போ சமூக வலைதளத்துல இன்னொரு வீடியோ வந்துட்டு வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதாவது ஜெயலலிதா வந்துட்டு சாப்பிட கூட சாப்பாடு கொடுக்காம பயங்கரமா வந்துட்டு துன்புறுத்தப்பட்டு தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது உண்மை அப்படின்ற விஷயம் தாங்க இன்னும் யாருக்குமே புலம்பவே இல்லை. அதாவது எதுக்குமே சரியான ஆதாரங்கள் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு அனுமானத்தின் மூலமா சொல்லப்படுதே தவிர, ஆனா இதற்கான சரியான ஆதாரங்கள் போதிய அளவுல கிடைக்காதனால தான் வந்துட்டு ஜெயலலிதாவின் மரணம் இன்னும் வந்துட்டு மர்மமாகவே செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மர்மத்துக்கு ஒரு விடை அளிக்கணும்னா ஒண்ணு ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு சிகிச்சை பலனின்றி தான் இறந்தார்கள் அப்படின்றதுக்கு 100% உண்மையான ஒரு சர்டிபிகேட்டை வந்துட்டு அப்போலோ மருத்துவமனை தெரிவிக்க வேணும். அப்படி இல்லைன்னா உண்மையாகவே வந்துட்டு மேற்கூறிய வீடியோக்கள்லாம் சொன்ன பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட காரணத்தினால தான் ஜெயலலிதா இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவது ஆதாரங்களை தெரிவிக்கணும். அது வரைக்கும் ஜெயலலிதா குறித்த மரணம் வந்துட்டு ஒரு மர்மமாகவே வந்துட்டு தமிழ்நாட்டில் கருதப்படும் அப்படின்ட்டு எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.